வணக்கம், நான் உங்கள் பேர் சிங்காரவேலு பாலமணி. என்னை இந்த உங்களிடம் கொண்டு வந்து சேர்த்ததுக்கு மிக முக்கிய காரணம் வந்து பார்த்திங்கன்னா சிவன்மலை ஆண்டவர், அந்த ஆண்டவர் உத்தரவு பெட்டி. அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வேல் வச்சுருக்கிறாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஆகுது. கிட்டத்தட்ட இந்த அஞ்சு வருஷத்தில் எத்தனை தடவை வேல் வந்துருச்சு எனக்கு பாருங்கள். இப்போ இந்த வேல் வச்சதோட சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு எனும் எச்சரிக்கை பெட்டியில் வேல் வச்சுருக்கிறாங்க. ஆக்சுவலாக நம்ம வந்து சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டியை பற்றி தான் ஆரம்பத்தில் பேசிக்கிட்டு இருந்தேன். பேசிக்கிட்டு இருந்துட்டு நடுவில் கொஞ்சம் நாள் வந்து அந்த சிவன்மலை ஆண்டவன் உத்தரவு பெட்டி வந்து நான் பேசுறதையே நிறுத்திட்டேன். ஏன் நிறுத்தினேன்னா ரீசன் இருக்குது சொல்கிறேன். அதாவது வந்து பார்த்திங்கன்னா இப்போ மலை மேல் வேல் வச்சுருக்கிறாங்க. ஏற்கனவே மலை மேல் வேல் வச்சாங்க, அப்போ ஒன்று சொன்னேன். அதே போல் மாநில தலைவராக இருந்த முருகனை நீக்கிவிட்டு மலையை ம அண்ணாமலையை கொண்டு வந்து இது பண்ணாங்க, தலைவராக்குனாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மலை மேல் வந்து வேல் வச்சப்ப அவர் செந்தில் பாலாஜி வந்து கைது செய்யப்படுவார் அப்படின்னு முன்கூட்டியே சொன்னோம். இதெல்லாம் வந்து பழைய கதை என்ன சொன்னது. நான் நடுவில் வந்து இப்போ வந்து ஒரு ரெண்டு வருஷமாக நான் வந்து சிவன் மலை பற்றி நான் பேசவே இல்லை. இப்போ வந்து எலெக்ஷன் ரிசல்ட்டு ரிசல்ட்டுக்காக வேண்டி மறுபடியும் வேல் வந்துருக்குது அந்த பெட்டிக்குள்ளே. பக்தர்கள் கனவுல வந்து குறிப்பிடும் பொருளை தினமும் மாற்றினாங்க. முதல்லாம் பார்த்திங்கன்னா வச்சாங்கன்னா வருஷத்துக்கு இருக்கும், ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் அஞ்சு அஞ்சு வருஷம் கூட இருக்கும். அதுக்கப்புறம் நாளடைவில் பார்த்திங்கன்னா இப்போ கடந்த ஒரு ரெண்டு மூன்று ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா நம்ம திருப்பூர் மாவட்டம் காங்கேயம் அடுத்து உள்ள சிவன்மலை, அது ஆண்டவர் உத்தரவு பெட்டி. இதுக்கு முன்னே வந்து உத்தரவான பொருட்கள் வந்து நெருப்பு சம்மந்தப்பட்டது ஒன்று இருந்தது, அது வைக்கல. நீர் சம்மந்தப்பட்டது ஒன்று இருந்தது, அதுவும் வைக்கல. அதாவது நீர் சம்மந்தப்பட்டதுன்னு நீங்கள் வந்து சும்மா அந்த சொம்பில் டம்ளரில் நீர் வைக்கிறது கிடையாது. சென்னையிலையும் தூத்துக்குடியிலையும் வெள்ளம் வந்தது பார்த்தீங்களா? அப்போ வந்து அப்போ ஒரு போ அப்போ வந்து உத்தரவானது வந்து ஒரு அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு உடஞ்சி போகிற மாதிரி. இதெல்லாம் வந்து வைக்க சொ வைக்க சொல்லி இது பண்ணது. நான் இது நான் சொன்னது ப பக்தர்கள்கிட்ட சொல்லி அந்த சொன்னது, இதை வந்து வைங்க உத்தரவாகும், இதெல்லாம் நடக்கும்னு தூத்துக்குடி வெள்ளம். ஏன்னா இப்போ நம்ம முடிஞ்ச பின்னாடி நான் சொன்னேன்னு வச்சிங்கன்னா அதை வச்சு நான் எதோ சொல்கிறேன்ற மாதிரி இருக்கும். அதனால் அதெல்லாம் பற்றி பேச விரும்பல நான். பசுவும் கன்றும் வச்சாங்க, என்ன நடந்தது?
என்ன ஒரு உத்தரவு வருதுன்னா நீங்கள் வந்து பூ போட்டு கேட்குறீங்க, ஓகே, எல்லாமே கரெக்டு. இப்போ வேல் வந்துருக்குது, வேல் இதோட அஞ்சாவது தடவை வருது. வேல் எதுக்காக அஞ்சு தடவை வரணும்? ஆனால் அந்த வேல் வந்தப்போ வேணாம் பாருங்கள், அந்த வேல் வந்த கொஞ்ச நேரத்துலலாம் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியோட இது வந்து ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும், ஒரு இவங்களா ஒரு இது ஏதாவது ஒன்று பண்ணுவாங்க, இந்த மாதிரி எதனா ஒன்று நடக்கும். அப்போ அந்த ஆண்டவனோட உத்தரவுக்கு அவங்க உத்தரவு கொடுக்குற எச்சரிக்கை கொடுக்குறான் கடவுள். அவங்க கடவுள் கொடுக்குற எச்சரிக்கைக்கு வந்து நம்ம என்ன மதிப்பு தரோம்? எல்லா நான் சிவன் மலை சொல்ல, இப்போ இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் எல்லா ஆலயத்துலேயும் என்ன கடவுள் காட்சி பொருளை தான் வச்சுருக்கிறாங்க. காசு வாங்கிக்கிட்டு பக்தர்கள், அதாவது காசு கொடுக்குற நூறுரூவா கொடுக்குறவங்களுக்கு ஒரு கியூவு, ஃப்ரீயாக போகிறவங்களுக்கு ஒரு கியூவு. என்ன நடக்குது இங்கே? கடவுளை யாருங்க கண்ணில் நேராக வருது? திருநீறு வச்சுக்கிட்டு நான் சிவன் மலையை வச்சு சிவன் மலையில் இருக்கிற வேலை வச்சுக்கிட்டு திருநீறு வச்சுக்கிட்டு பேசுகிறது தவறுன்னு நினச்சிக்காதீங்க. இது ஒரு ஆதங்கம். கடவுளை யாரால் நேரில் காட்ட முடியும்? ம் என்ன தான் நீங்கள் விடிய விடிய டான்ஸ் ஆடினாலும் காட்ட முடியாது. என்ன ஏதாவது ஒரு தனியாக ஒரு நாடு உருவாக்கிட்டு போய் உக்காந்துக்கிட்டிங்கனாலும் கடவுளை காட்ட முடியாது. எந்த கொம்பனாலையும் கடவுளை காட்ட முடியாது. புரியுதுங்களா? சும்மா இந்த இது என்ன கூட சொல்லுவாங்க, அந்த தாடி வச்சு திருநீறு வச்சு அவர் சித்தரோட, ஏன்னா சித்தரை கும்பிட்றவன் நல்லா புரிஞ்சுங்க. சித்தரை கும்பிடும் வழக்கமுடையவன். சித்தர்கள் பற்றி நிறையா குறிப்புகளை ஆராய்ச்சி நிறையா பண்ணி பண்ணி அப்போ வந்து ஒரு மனிதனோட வாழ்க்கையில் வந்து கிரக நிலைகள் மாறும்போது எப்படி மாறும்ன்றது சொல்லுவேன். என்கிட்ட ஜாதகம் பார்க்கறதுக்கு வருவாங்க. ஆனால் நான் யார்கிட்டையும் காசு வாங்குறது கிடையாது. இன்றைக்கி வரைக்கும் காசு வாங்குறது கிடையாது. கொடுத்தாங்கனாலும் தயவுசெய்து வேண்டாம்னு சொல்லிவிடுவேன். ஏன்னா எனக்கு அது தொழில் கிடையாது. ஜாதகம் பார்க்குறது என்னோடய தொழில் கிடையாது. நான் வந்து ஜாதகம் பா யாருக்கும் பார்க்குறதில்ல. அப்படி அப்படியே ரொம்ப பார்க்கணும் போது வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சொல்லணுன்ற ஒரு இது இருந்தால் மட்டும்தான், அவங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்ற அந்த இது இருந்தால் மட்டும்தான் அவங்க ஜாதகத்தை நான் வாங்குவேன். இல்லைன்னா வாங்க மாட்டேன், பார்க்க மாட்டேன். அதுலேயும் பார்த்தீங்கன்னா வாங்கி இது பண்ணி வாங்கி வாங்கி சொல்லும்போது அவங்களால அதை செய்ய முடியாது. காரணம் வந்து கோயிலுக்கு போகிறீங்க, செவ்வாய் தோஷம்னு சொல்லிவிட்டு பரிகாரம்னு சொல்லிவிட்டு அங்கே உட்காந்து அங்கே போய் அவங்க ரெண்டாயிரம் மூணாயிரம் செலவு பண்ணுறீங்க. ரெண்டாயிரம் பண்ணுறீங்களா அஞ்சாயிரம் பண்ணுறீங்களா அது உங்கள் விருப்பம். ஏன்னா நீங்கள் தேர்ந்தெடுக்கக்கூடிய ஜோதிடர் மற்றும் தேர்ந்தெடுக்கக்கூடிய புரோகிதர் பொறுத்து. ஒரு வாழை மரத்தை வாங்கிட்டு வந்து அதுக்கு தாலியை கட்டி வெட்டிட்டு இன்னும் உடனே கல்யாணம் ஆயிடுச்சு அவங்களுக்கு, அந்த பரிகாரம்லாம் பண்ணி. ஐயா கர்மாக்காரகன்றவன் வந்து சனி. என்ன அது நல்லா புரிஞ்சுங்க கொஞ்சம். இந்த வீடியோவில் வந்து நான் தெளிவாக சொல்லிடுறேன். கர்மாக்காரகன் சனி.
அவன் அவனை சார்ந்து ராகு கேது. கோயிலில் வந்து வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா காவி வர்ணமும் வெள்ளை கோடும் போட்டிருப்பாங்க. அதனோட அர்த்தம் என்ன தெரியுங்களா? ம் ஆணின் விந்தும் பெண்ணின் கருமுட்டையும் அந்த தத்துவம். உள்ளே போகும்போது ஒரு கட்சி தலைவர் பேசினார், அசிங்க அசிங்கமாக சிற்பம் இருந்ததுன்னா அதான் இந்துக்கள் கோயில்னு. ஆனால் மூடர் கூடமே, மூடர் கூடங்களே, கூட்டத்தின் தலைவர்களே, என்ன இந்து கோயிலை பற்றி அநாகரிகமாக பேசும் மூடர் கூட்ட முட்டாள் தலைவர்களே, என்ன நீ என்ன வேணால் எந்த இதாக வேணால் இருந்துக்கோ, ஏன்னா கொள்கை ரீதியான கட்சியாக இருக்கட்டும், ஜாதி ரீதியான கட்சியாக இருக்கட்டும், எவனாக இருந்தாலும் சரி, ஏன்னா நான் வந்து சங்கியும் கிடையாது மங்கியும் கிடையாது. அசிங்க அசிங்கமாக சிற்பம் இருக்குதுன்னா ஒரு கோயிலோட தத்துவம் என்ன தெரியுமா உனக்கு? எந்த எல்லாத்துக்குமே கேட்குறேன், பொதுவாக கேட்குறேன், அந்த கட்சி தலைவர் இல்லை எல்லாத்துக்குமே கேட்குறேன், இதை பார்க்கக்கூடிய வீடியோக்கள் அனைத்து மக்களுக்கும் கேட்குறேன். கோயிலோட தத்துவம் உன்னுடைய பாதங்கள் அஞ்சு விரல் மேலே அஞ்சு கலசம் இருக்கும். அந்த ஒளி அது வழியாக தான் நம்மளுக்கு நல்லது கெட்டது நம்ம போய் மிதிக்கிறது, நோய் நொடி எல்லாமே, நோய் நொடி நல்லது கெட்டது எல்லாமே அந்த பாதத்தின் வழியாக தான் உள்ளே வர்றது. அந்த பாதத்தின் வழியாக உள்ளே போனீங்கன்னா என்ன, கொடி கம்பத்துக்கு முன்னாடி அந்த கோபுர சிற்பங்கள் எல்லாமே இருக்கும். ஆண் பெண் உடல் ஒரு கொள்றமே காமத்தை கடந்து வாழ்கிறோம். காமத்தை கடந்து வந்து கொடிக்கம்பம் ஆண் குறியை குறிக்கக்கூடியது. அது அதை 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 பாரு, அதை வ அதை வணங்கு, திரும்பி ரிட்டர்ன் வரும்போது வணங்கு, எல்லாத்தையும் கடந்துட்டு வா உள்ள. அதுக்கு அடுத்து பலிபீடம் இருக்கும், வயிறு. உன்னோட உடலை தான் ஆலயமாக அங்கே காட்டலாம். வயிறு பலிபீடம் வயிறு. அங்கே சாமிக்கெல்லாம் படைச்சிட்டு அந்த இடத்துல வந்து கொஞ்சோண்டு வைப்பாங்க, பிரசாதம் அங்கே போய் வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் கொடுப்பாங்க. காரணம் வந்து அது வயிறு, அந்த பலிபீடம்ன்றது வயிறை குறிக்கக்கூடியது. அதுக்கு அடுத்து நந்தி. பிள்ளையார் கோயிலாக இருந்தால் மூஷிகம், அதான் எலி. வேறு சில கோயில் அம்மன் கோயிலில் இருந்ததுன்னா சிங்கம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று வச்சுருப்பாங்க. அது எல்லாமே என்னன்னா நம்மளோட எண்ணங்கள். அந்த எண்ணங்கள் அந்த எண்ணங்களை கடந்து அது உள் அந்த எண்ணங்களை வந்து நீ வந்து கடக்கணும். எல்லா எண்ணங்களையும் கடக்கணும். கடந்த பின்னாடி தான் நீ வந்து மூலஸ்தானத்துக்குள்ளே போக முடியும். மூலஸ்தானம் மூலஸ்தானம்ன்றது இது, நந்தின்றது இருதயம், ம மனசு அலைவாய், ஒரு இடமா நிற்காது. இந்தாண்ட ஒருத்தன் நல்லா வசதியாக போனான்னா, ஐயோ அவன் ஆடிக்காரில் போகிறானே, நாம் வந்து வேகனாரில் போகிறோமேன்னு வைத்தறிச்சல் படுவாங்க. ஏன்னா நீ வைத்தறிச்சல் படுறது எல்லாமே வந்து உன்னு உன்னு உன்ன உன்னோட எண்ணம் தான் உன்னோட வாழ்க்கை. ஒரு சிலர் வந்து தவறு பண்ணிவிடுவாங்க, என்ன நம்மளும் சரி மன்னிச்சு விடுவோம். ஒரு ஒரு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம்னா கூட விடுவோம். சரி மனசு திருந்துவான், திருந்தி வந்து நம் நம்மளை வந்து அவமானப்படுத்தியிருப்பான், நம்மளை அடிச்சிருப்பான், நம்மளை எல்லாமே பண்ணியிருப்பான். இருந்தாலும் மனசில் எல்லாம் அப்போ அந்த நேரத்தில் நம்ம கோவப்பட்டோம்னாலும் ஒரு மனம் மாறி சரி என்றைக்காவது ஒரு நாள் வந்து இது பண்ண மாட்டானா, இந்த தவறை உணர்ந்து வந்து ஒன்று நான் நம்ம நம்ம என்ன இப்போ இதாக கத்தி எடுத்து சீவா போகிறோம், இல்லை என்ன பண்ண போகிறோம்? நீ பண்ண தவறுகள்லாம் இருக்குது, பண்ணிட்டேன், என்ன ஒன்றும் கெட்டு போகல. ஒரு மன்னிப்புன்னு ஒன்று கேட்கலாமே, ஒரு மன்னிப்பு ஐயா நீ மன்னிப்பு கூட கேட்கலான்னப்பா. ஒரு தவறு பண்ணிட்டான், அந்த தவறை உணர்ந்து திருந்தி இருக்கலாம். திருந்திட்டு இந்த நிமிஷம் திருந்தினா கூட அதுக்குண்டான தீர்வுகள் கிடைக்கும். அது யாராக இருந்தாலும் தவறு பண்ணாத மனிதனே கிடையாது. என்ன நான் தவறே பண்ணலை, நான் சுத்தமானவன், யோகியமானவன், நான் பிறந்ததுலேருந்தே சிவசிவான்னு சொல்லி திருநீறு வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னால் அத்தனையும் போய் வயசு ஆடாத ஆட்டங்கள் கிடையாது, எல்லாமே முடிச்சுட்டு தான் வந்து உட்காந்துருக்குறோம். அண்ணா நான் இப்போ என்ன சொல்ல, அந்த சனி கர்மாக்காரகன், ராகு கேது. ராகுன்றது ஆணின் நெஞ்சில் இருக்கிறது, கேதுன்றது பெண்ணின் கருமுட்டையை குறிக்கக்கூடியது. உங்களுடைய ப தோஷங்கள் பரிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எப்படி உங்கள் உடலில் ஆயிரத்தி எட்டு குறைகளை வச்சுக்கிட்டு கோயில் கோயிலாக ஏறி வாழை மரம் வெட்டுறது, ஆடு வெட்டுறது, கோழி வெட்டுறது, காடை வெட்டுறது, கௌதாரி வெட்டுறது, இதெல்லாம் பண்ணிங்கன்னா நடக்கவே நடக்காது. ஒரு பொண்ணை கூப்பிட்டு போய் உட்கார வச்சுக்கிறது, உட்கார வச்சுக்கிட்டு அந்த மந்திரம் இந்த மந்திரம், அது உங்கள் காசுக்கு தான் கேடு. முதல் ஜாதகத்தை எடுத்தீங்கன்னா ஒரு ந நல்ல நல்ல ஜோதிடம் பார்க்கக்கூடியவன் வந்து சொல்லக்கூடிய வார்த்தை என்ன தெரியுங்களா? பரிகாரம்னே சொல்லவே மாட்டான் ஒரு நல்ல ஜோதிடர். கோயிலுக்கு போயிட்டாங்க, அதுக்கு போயிட்டாங்க, இதுக்கு போயிட்டாங்கன்றது காரணம் வந்து பழங்காலத்து கோயிலுக்கு போக சொல்லுவாங்க. காரணம் அந்த வைப்ரேஷன், அந்த வைப்ரேஷன் போன உடனே நம்ம ஆளுங்க என்ன பண்ணுவாங்க, கையெழுத்து சாமி விட்டு உடனே திரும்ப வச்சு உடனே வெளியில் வந்துடுவாங்க, ஆ கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டேன், ஆனால் எதுவும் நடக்கலை. பழங்காலத்து கோயிலுக்கெல்லாம் போனீங்கன்னா அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் உட்காருங்க. உட்காந்திங்கன்னா தான் உங்களுக்கு வந்து அந்த வைப்ரேஷன் உடம்புல ஏறி உங்களுடைய ஒரு சில நெகட்டிவ்ஸ் போய் பாசிட்டிவ் வரும். சாமி நேரில் வராது. விடிய விடிய டான்ஸ் ஆடி சாமியை காட்டுறோன்னா அது வேறு மாதிரி காட்ட முடியும், எல்லாராலையும் காட்ட முடியும். ஸோ அது வந்து தனியாக சாமியார் வேணும்னு அவசியம் கிடையாது. சாதாரணமாக இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களாலையும் காட்ட முடியும், யாரால வேணாலும் காட்ட முடியும். என்ன ஆனால் அதுக்கு வந்து கொஞ்சம் நம்ம தேவையில்லாத வேலைலாம் நம்ம செய்ய வேண்டியதாக இருக்கும். என்ன அதனால் வந்து இந்த இந்த சிவனை காட்டுறேன், என்ன விடிய விடிய முழிச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன், டான்ஸ் ஆடலாம், கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்திங்கன்னா சிவன் தெரிவார், கண்ணில் தண்ணி வருது. அது எப்படி கண்ணில் தண்ணி வரும்? வரும், வர வைக்கலாம். உன்னையும் அறியாமல் வர வைக்க முடியும். எல்லாமே சாத்தியம் இந்த பிரபஞ்சத்தில். நான் சும்மா இதெல்லாம் வந்து ஏமாத்து வேலைகள். இந்த பரிகாரம்ன்றது மிக மிக சுத்தமான ஏமாத்து வேலை. சிவன் மலையை பற்றி நான் பேசுகிறவன் தான். ஆனால் சிவன் மலையை பற்றி வந்து அது கொஞ்சம் உள்ளூரில் வந்து வேறு மாதிரி வியாபாரத்தனமாக போயிட்ட மாதிரி கேள்விப்பட்டேன். அதில் வந்து சிவன் மலையை பற்றி நான் பேசுகிறதில்ல. ஆனால் இப்போ வேல் வச்சுருக்கிறாங்க. இந்த அண்ணாமலை ஜெயிக்கணுன்றதுக்காக வேண்டி வேல் வச்சுருப்பாங்க.
எல்லாமே நடக்கக்கூடியது தான். இதெல்லாம் வந்து ஏற்க முடியாது. தயவு செய்து சொல்கிறேன் மக்களே, இந்த பரிகாரம்னு போய் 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 காசு வீணாக செலவு பண்ணாதீங்க. நீங்கள் ஆற்றுல போய் குளித்து த த ஆற்றுல துணியை விட்டு ஆற்றை நாசப்படுத்தாதீங்க. ஆறு ஆறுன்றது ஒரு வாழ்வாதாரம், அதை நாசப்படுத்தாதீங்க. நீங்கள் போயிட்டு கோழி அறுக்கிறது இது பண்ணுறதுன்னா அறுத்து சாப்பிடுங்க. அது உங்களுக்கு தே விருப்ப விருப்பப்பட்டால் சாப்பிடுங்க, அதனால் ஒன்றும் தவறு இல்லை. கடவுள் இறைவனால் படைக்கப்பட்டது அனைத்தும் மனித உயிர்களுக்கு. அதனால் வந்து இந்த பரிகாரம்ன்றதை வந்து பார்த்திங்கன்னா சனி கர்மாகாரகன், ராகு கேது செவ்வாய், இவங்க நாலு பேர்த்த பொறுத்தது தான். ஆனால் செவ்வாய் தோஷத்தை கழிக்கிறேன்னு சொல்லிட்டு இந்த வாழை மரத்தை வெட்டுறது, அதை வெட்டுறது, இதை பண்ணுறது, இதையெல்லாம் வந்து குறிப்பாக பெண்களை கூப்பிட்டு போய் உட்கார வச்சுக்கிட்டு தேவையில்லாத பூஜை பண்ணுறேன், ம தலையில் மை தடவுறேன், நிர்வாண பூஜை பண்ணுறேன், ஹீலிங் பண்ணுறதுக்கு வரேன் அப்படி இப்படின்னு சொல்கிறது, இதெல்லாம் மிகப்பெரிய பித்தலாட்டம், பொய். செய்த தவறுக்கு மன்னிப்பு உண்டு கண்டிப்பாக. என்ன ஆனால் மன்னிப்பு கேட்கறது மனசு வேணும். நான் தப்பு பண்ணிட்டேன்னு ஒத்துக்கிறதுக்கு ஒரு மனசு வேணும். அது இருக்கிறவனுக்கு இருக்கிறவன் வந்து கண்டிப்பாக எல்லா பாவ புண்ணியங்கள்லேருந்து விடுபட்டு திருந்தினால் நல்லபடியாக வாழ முடியும் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் இந்த பரிகாரத்தை வச்சு புட்டு புட்டு வைக்கிறேன். அது அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் பயிற்சியாளர் வேலு பாலமணி. நன்றி, வணக்கம்.